வடசென்னை மக்களவை தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு RC பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
Sivaraj International School of Management Studies and Catering Technology, BSc Hotel Management and Catering Science, Diploma in Hotel Management and Tourism படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
விசாரணை அமைப்புகளின் உட்கட்டமைப்புகளை மேம்படுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தெரிவித்துள்ளார். சிபிஐ அமைப்பின் 20ஆம் ஆண்டு துவக்க விழா டெல்லியில் நடைபெற்றது. அதில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், ஊழலுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்கும் சிபிஐ அமைப்பு பல்வேறு வகையான குற்ற வழக்குகளை விசாரிப்பதிலும் கவனம் செலுத்த வேண்டும். இருப்பினும் நாட்டின் பாதுகாப்பிற்கு எதிரான குற்றங்கள், நாட்டிற்கு எதிரான பொருளாதார குற்றங்கள் மீது மட்டும் விசாரணை அமைப்புகள் வழக்கு பதிவு செய்வது முதல் விசாரணை நடவடிக்கைகள் அனைத்தையும் டிஜிட்டல் மயமாக்க வேண்டும். அதிகப்படியான வழக்குகள் இருப்பதால் டிஜிட்டல் மயமாக்குதல் நேர விரயத்தை மிச்சமாக்கும் என்று தெரிவித்தார். மேலும் விசாரணை அமைப்புகளின் உட்கட்டமைப்புகளை மேம்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்திய அவர், குற்றவியல் மற்றும் நீதித்துறையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்று தெரிவித்துள்ளார்.